முதல்ல ஆன்மீகம் பரிகாரம் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். ஏன்னா நானும் அந்த பதிவை வந்து நான் பார்த்தேன். அந்த தையல் மிஷின் பதிவு போட்டு எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் அதை அனுப்புனாங்க, பாரதி நீ ரொம்ப நல்லா சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. So I was very happy அதனுடைய ரெஸ்பான்ஸ் பார்த்து. நான் எதில் சந்தோஷப்பட்டேன், இந்த யூடியூப்பில் அட்டென்ஷன் புல்லிங்னு இருக்கும். நான் ஒரு விஷயத்தை இப்படி சொல்கிறேன்ப்பா, நம்ம பேசுவோம். அப்போ நம்ம இப்படி பேசினோம்னா எல்லாரும் நம்மள்ட்ட அட்டென்ஷன். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் வேலையாக இருக்கும்போது அதுங்க மட்டும் கத்தும், அதுங்க மட்டும் அழும், அந்த அட்டென்ஷனை புல் பண்ணும். நீங்கள் வீட்டில் பெட்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா வாசலுங்கிறது 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய இடம்.
பார்க்கலாம்.
நிலவாசலுக்கு எதுக்குங்க பூஜை பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் வீடு வந்து கட்டுறீங்க, நிலவாசல் வந்து வைக்கிறாங்க. அப்போ அந்த நிலவாசல் வைக்கிற அன்னைக்கு நிலவாசலுக்கு ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு வந்து கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட நிலக்கால் வைக்கிறதுக்கு முக்கியத்துவம் வந்து ஜாஸ்தி. கொடுக்கு மேடையை தொடச்சி கோலம் போடுற வழக்கமும் நம்ம விட்டாச்சு.
கொடுப்பாங்க.
அடுத்தது பூஜையில் நம்ம ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா எப்பொழுதுமே அந்த இடத்துல கோலம் போடாத விளக்கை ஏற்றவே. நம்ம வந்து இந்த செவந்தி பூவெல்லாம் இப்படி பிச்சு போடுறோம் பார்த்தீங்களா?
மாட்டாங்க.
ஸோ ரெண்டு அந்த பூவையும் நீங்கள் வந்து வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அழகுக்காகவும் வைக்கலாம், ரெண்டாவது மஞ்சள் நிறத்தில் வைக்கும் பொழுது நம்ம குரு பகவானை ஈர்க்கக்கூடிய ஒன்றாகும். அண்டு சமீபத்தில் நான் வந்து கடைங்களுக்கெல்லாம் போகும்பொழுது நான் பார்த்தேன், வீட்டோடைய நிலக்காலுக்கு முன்னாடி அழகாக ரெண்டு படிக்கட் மாதிரி விற்கிறாங்க விளக்கு வைக்கிறதுக்குன்னே. அப்போது சாஸ்திரத்தில் அது இல்லை அப்படின்னா அவங்க எதுக்கு அதை மாதிரி எல்லாம் பண்ணி இன்னைக்கு விற்க போகிறாங்க? மாடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கேற்றுறதுக்கு அழகாக உட்டன்லேயே ரெண்டு படிக்கட்டு மாதிரி வருது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. நம்ம லேட்டஸ்டா அந்த தையல் மிஷின் பதிவு கூட போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ரெஸ்பான்ஸ், அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. உங்களால மறுபடியும் நான் தையல் மிஷின் தைக்க ஆரம்பிச்சேன் அப்படிலாம் நிறைய பேர் பதிவு போட்டிருந்தாங்க. அதுல வந்து ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க மேம், இப்போ நிலைவாசல் பூஜை அப்படின்னே நம்ம தனியா பண்ணக்கூடிய முறைகள்லாம் இருக்கு ஆதி காலத்துல இருந்து.
ம் ஆமாம்.
ஆனா நிலைவாசல்ல வந்து மாடம் இல்லாம விளக்கு வந்து வாசப்படிக்கு வெளியில வைக்க கூடாது, வெளியிலயோ அல்லது உள்ளேயோ வைக்க கூடாது, வச்சா அது வந்து தவறு. அதே மாதிரி வாசப்படியில வந்து கோலம் போடக்கூடாது அப்படின்னு சில பதிவுகள்லாம் வருது மேம். இது எந்த விதத்துல கரெக்டு, நாங்க அதை வந்து செய்யலாமா செய்யக்கூடாதான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன மேம்?
முதல்ல ஆன்மீகம் பரிகாரம் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். ஏன்னா நானும் அந்த பதிவை வந்து நான் பார்த்தேன். அந்த தையல் மிஷின் பதிவு போட்டு எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் அதை அனுப்புனாங்க, பாரதி நீ ரொம்ப நல்லா சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. So I was very happy அதனுடைய ரெஸ்பான்ஸ் பார்த்து. நான் எதில் சந்தோஷப்பட்டேன்னா, எல்லாரும் திரும்ப நீங்கள் தையல் மிஷின் எடுத்து தைக்க ஆரம்பிச்சிங்க பார்த்தீங்களா, அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நான் சொல்கிறேங்க, ஒவ்வொரு பதிவுலேயும் நீங்கள் நினைச்சுக்கோங்க, இறைவன் நமக்கு போட்ட வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுக்கிட்டே போகலாம். நம்ம யாரையும் ஏமாற்ற வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், இல்லை அடுத்தவங்க இதுக்கு நம்ம ஆசைப்பட வேண்டாம். உங்களுக்கு தையல் தைக்கிறது ஒரு தொழில் அப்படின்னா அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. இறைவன் நமக்கு என்ன படி அளக்கணுமோ அதை கண்டிப்பாக அளக்கத்தான் செய்வார். இப்போ இன்னைக்கு ஸ்ரீவித்யா ஒரு மேட்ரு சொன்னாங்க என்கிட்ட, இந்த நிலக்கால்லாம் வந்து கோலம் போடக்கூடாதுன்னு. இப்போ இந்த யூடியூப்பில் அட்டென்ஷன் புல்லிங்னு இருக்கும். நான் ஒரு விஷயத்தை இப்படி சொல்கிறேன்ப்பா, நம்ம பேசுவோம். அப்போ நம்ம இப்படி பேசுனோம்னா எல்லாரும் நம்மள்ட்ட அட்டென்ஷன். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் வேலையாக இருக்கும்போது அதுங்க மட்டும் கத்தும், அதுங்க மட்டும் அழும், அந்த அட்டென்ஷனை புல் பண்ணும். நீங்கள் வீட்டில் பெட்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா பார்க்கலாம். என் வீட்டில் எங்கள் சீசர் என்ன பண்ணும், என்னை மொபைலே பார்க்கக்கூடாது, நான் மொபைலும் பார்க்கக்கூடாது, டிவியும் பார்க்கக்கூடாது, அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னை வந்து பிடிச்சி இழுத்து அவங்க கூட விளையாடுறதுக்கு தான் சொல்லும். ஒவ்வொருத்தங்க அந்த அட்டென்ஷன் புல்லிங்கில் வந்து ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ சிலர் அது ஆன்மீகம் பேசுகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஜோதிடம் பேசுகிறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு விஷயமும் தெரியறதில்ல. ஸோ விஷயமே தெரியாமல் இப்போ இந்த தையல் மிஷின் பேசுன மாதிரி தான் நம்ம ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் விளக்கு வைக்கக்கூடாது, வீட்டு நிலைய வந்து கோலம் போடக்கூடாதுன்னு. இப்போ நீங்கள்லாம் பாருங்கள், ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அந்த காலத்தில் நிலவாசலை தொடச்சி கோலம் போடாமல் இருக்கவே மாட்டாங்க. நிலவாசல்ங்கிறது 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய இடம். நிலவாசலுக்கு எதுக்குங்க பூஜை பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் வீடு வந்து கட்டுறீங்க, நிலவாசல் வந்து வைக்கிறாங்க. அப்போ அந்த நிலவாசல் வைக்கிற அன்னைக்கு நிலவாசலுக்கு ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு வந்து கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட நிலக்கால் வைக்கிறதுக்கு முக்கியத்துவம் வந்து ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஏன்னா நிலக்காலுங்கிறது அந்த துவாரத்தினுடைய, நம்ம வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் இந்த துவாரத்தினுடைய ஒரு முக்கியமான இது. அப்போ அந்த அந்த நிலக்காலில் வந்து நம்ம அதை வைக்கிறதும் போது என்ன செய்கிறோம், நவதானியம் வைக்கிறோம், பைசா வைக்கிறோம், நவரத்னங்கள் வைக்கிறோம். அந்த இடத்துல எதுக்காக அதெல்லாம் வைக்கிறோம்? தெய்வம் குடியிருக்கிற இடம். ஸோ இதை தாண்டி நம்ம போகும்பொழுது அந்த இடத்துல வந்து எப்போவுமே நல்ல எனர்ஜியை ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு முக்கியமான வழி அதுதான். ஸோ தீமைகள் எல்லாம் வெளியே இருந்து உள்ளே வந்து தெய்வ சக்தியை வந்து அனுப்பக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடத்த நம்ம வந்து எவ்வளோ அதுக்கு வந்து தூய்மையை கொடுக்கணும். அப்போ நம்ம எந்த ஒரு சின்ன விஷயத்துலையுமே ஒரு அரிசி மாவில் வந்து கோலம் போடுறதுங்கிறது நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். நம்ம வந்து சமையல் முடையை நைட்டு தொடச்சிட்டு அழகாக கோலம் போட்டுட்டு கார்த்தால நம்ம வந்து அந்த கோலத்தை பார்க்கும் பொழுதே அழகாக இருக்கும், ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இப்போ அடுப்பு மேடையை தொடச்சி கோலம் போடுற வழக்கமும் நம்ம விட்டாச்சு. அடுத்தது பூஜையில் நம்ம ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா எப்பொழுதுமே அந்த இடத்துல கோலம் போடாத விளக்கை ஏற்றவே மாட்டாங்க. நீங்கள் பழைய காலத்தில் உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் நீங்கள் நினைவு வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு இடமும் எவ்வளோ முக்கியமோ நிலக்காலும் அதே போல தான் முக்கியம். ஸோ நிலக்காலை வந்து அது மேலே நீங்கள் வந்து இப்போ ஒரு நிலக்கால் மேலே நம்ம அந்த ஃப்ரேம்னு சொல்கிறோம், உடன் ஃப்ரேம், இந்த டீக் ஃப்ரேம் மாதிரி போட்டு அதை தொடச்சி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுங்கிறது பாரம்பரியமாக இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ ஃப்ளாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் மட்டும்தான் இருக்கும் ஒரு நிலக்காலில். இந்த மரக்கால் வந்து வைக்கிறது ரொம்ப கம்மி தான், ஒரு சில பேர் தான் அதை வைக்கிறாங்க. அந்த மரக்கால் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அந்த மரக்கால் வச்சு அந்த மரத்தின் மேலே கோலம் போடுறதுங்கிறது தான் விசேஷம். இப்போ மரக்கால் வைக்கல மேடம், எங்கள் வீட்டில் வெறும் இந்த ஃப்ரேம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு இடத்தினுடைய கார்னர்லேயும் கோலம் போட்டு நடுவுலையும் ஒரு சுழி கண்டிப்பாக வைங்க. யார் எதை சொன்னாலும் நீங்கள் அதை வந்து கேட்காதீங்க. இது வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமியை, அந்த ஸ்ரீவித்யா கேள்வி கேட்பாங்களே, மேடம் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமியை வரவழைக்கிறதுக்கு என்ன வழின்னு, இதுவும் ஒரு வழி. ஸோ ஸ்ரீவித்யா அடுத்தது அந்த கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு நான் பதிலை இப்போவுமே நான் சொல்லிட்டேன். ஏதாவது ஒரு பதிவை பார்த்து நம்ம பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர விஷயங்களை யாராவது இது பண்ணக்கூடாது, இது ராகு இது கேதுலாம் சொன்னாங்கன்னா நீங்கள் அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் எப்பவும் போல் அதே மாதிரி தொடச்சி நீங்கள் பண்ணுறது வந்து நம்ம வழி வழியாக பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த ஒன்று தான். அதனால் கண்டிப்பாக வீட்டு வாசலில் நிலக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் அரிசி மாவினால் கோலம் இது கண்டிப்பாக. அண்ட் நம்ம வந்து இந்த செவந்தி பூவெல்லாம் இப்படி பிச்சு போடுறோம் பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு அந்த பூவையும் நீங்கள் வந்து வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அழகுக்காகவும் வைக்கலாம், ரெண்டாவது மஞ்சள் நிறத்தில் வைக்கும் பொழுது நம்ம குரு பகவானை ஈர்க்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கலாம்.
சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்ததால தான் நம்ம கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. அதுலயே இன்னொரு கேள்வி மேம், மாடம் அமைக்காம நிலக்கால் வாசப்படிக்கு வெளியேயோ அல்லது உள்ளேயோ விளக்கேற்றக்கூடாது அப்படின்றதும் சரியா அல்லது தவறா?
விளக்கேற்றக்கூடாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களை முட்டாளுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான்லாம் ஏற்றிக்கிட்டு தாம்மா இருக்கேன். நான் எனக்கு தெரில, நான் அந்த மாதிரியான பதிவுகள் நான் பார்க்கல. ப்ராப்ளம் நான் யூடியூப் ரொம்ப பார்க்குறதே கிடையாது. நிலக்காலில் கோலம் போட்டால் அது யாராவது விளக்கேற்றாமல் இருப்பாங்களா ஃபஸ்ட்டு? ஸோ விளக்கேற்றுறது வந்து தவறுன்னு யாராவது சொல்லியிருந்தாலும் அது மிகப்பெரிய தவறு தான். விளக்கு நீங்கள் இது வரைக்கும் ஏற்றிட்டு இருக்கீங்க, அந்த பதிவை பார்த்தீங்க, ஐயோ என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதில் இப்போ கார்த்திகை மாதம்லாம் நம்ம வந்து வீட்டு வாசலில் விளக்கு வைக்கிறோம். மாடம் வந்து எல்லார் வீடுகளும் அப்போ தனி வீடு இருந்தது, மாடம் வச்சு கட்டினாங்க.
அண்ட் அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சர் அண்ட் அன்னைக்கு வந்து ஓடு வீடாக இருந்தது. அந்த ஓடு வீடாக இருக்கும் பொழுது வாசலில் திண்ணை இருக்கும், அந்த மாடம் வைத்து கட்டினது ஓகே. அண்ட் அது ஒரே கரி ஏறி இருக்கும். அது வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் வெள்ளை அடிப்பாங்க. அண்ட் நிறைய கிராமப்புறங்களில் தான் நம்ம வந்து அந்த மாதிரி பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு நிறைய முன்னேற்றங்கள், ஆர்கிடெக்சர், ஒரு வீட்டோடைய ஆர்கிடெக்சரல் ஸ்டைலே இன்றைக்கி மாறி இருக்கு. 50 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு மாதிரி இன்றைக்கி கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மாடம் வைக்கலை அப்படின்னாலும் நம்ம வீட்டு வாசலில் தான் வந்து விளக்கேற்றி வைக்கிறோம். அண்ட் கார்த்திகை மாதம் பூரா நம்ம சாயந்தரத்தில் வைக்கிறோம், மார்கழி மாதம் பூரா காலையில் வைக்கிறோம். அண்ட் காலையில் கண்டிப்பாக நிலக்கால் கிட்ட இந்த 2 விளக்கேற்றி வைக்கணும்னு எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எங்கள் பாட்டி, அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா காலத்துலேருந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ கார்த்திகை மாதம் மாலை நேரத்துலேயும் தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் காலை வேளையிலையும் வீட்டு வாசலில் வைப்போம். மாடம் இல்லை, மாடத்தில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பிள்ளைங்க நமக்கு ஒரு ஃபாரின் போயிட்டு வராங்கன்னா கோதுமை மாவில் நம்ம வெறும் சப்பாத்தி ரொட்டியை மட்டும்தான் நம்ம பண்ணி சாப்பிட்டுருந்தோம். இன்றைக்கி நம்ம பசங்க வெளியில எல்லாம் போயிட்டு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்து நம்மள்ட்ட, அம்மா இதை வந்து இப்படி செய்யலாமா, இதை வந்து அப்படி செய்யலாமான்னு சொல்கிறாங்க. லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கக்கூடிய காலம் இருந்தாலும் என்னதான் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆனால் கூட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அதே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம எவ்வளோ மாடர்னாக நம்ம வந்துட்டோம், விளக்கேற்றுறதெல்லாம் விட்டுட்டோம். ஒரு லைட்டையே மட்டும் அந்த விளக்குலேயே அகல்லையே பல்பு வச்செல்லாம் வருது. ஸோ அதெல்லாமும் இருந்தாலும் அதையும் நம்ம நிலக்காலில் தான் நம்ம வைக்கிறோம். நிலக்காலுக்கு மேலே விளக்கேற்றுறதோ இல்லை படிக்கட்டுக்கு உள்ளே விளக்கேற்றுறதோ இல்லை படிக்கட்டுக்கு வெளியில் விளக்கேற்றுறதோ இது எல்லாமே உங்களுடைய சௌரியங்கள். உங்கள் வீட்டில் நடக்கிற குழந்தை இருக்குன்னா வைக்க முடியாது தான். அப்போ நீங்கள் அதை ஏதாவது ஒரு ரேஸ்ட் இதில் வைக்கணும். அண்டு சமீபத்தில் நான் வந்து கடைங்களுக்கெல்லாம் போகும்பொழுது நான் பார்த்தேன், வீட்டோடைய நிலக்காலுக்கு முன்னாடி அழகாக 2 படிக்கட்டு மாதிரி விற்கிறாங்க விளக்கு வைக்கிறதுக்குன்னே. அப்போது சாஸ்திரத்தில் அது இல்லை அப்படின்னா அவங்க எதுக்கு அதை மாதிரி எல்லாம் பண்ணி இன்னைக்கு விற்க போகிறாங்க? மாடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கேற்றுறதுக்கு அழகாக உட்டன்லேயே 2 படிக்கட்டு மாதிரி வருது. நீங்கள் கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா அது இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நிறைய அந்த ஆட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து 4 படி இருக்குது, நீங்கள் 4 விளக்கு வைக்கலாம். நம்ம வந்து ஒரே ஒரு விளக்கு தான் வைப்போம். இவங்க வந்து நமக்கு அழகாக படிக்கட் பண்ணி தராங்க 5 விளக்கு வைக்கிறதுக்கும் 4 விளக்கு வைக்கிறதுக்கும். அப்போ நிலக்கால் முன்னாடி விளக்கு வைக்கலாம், அதை வந்து நம்ம அந்த விளக்கேற்றுறது ஒரு விளக்கு இல்லாமல் ஒரு 4-5 அழகாக ஏற்றலாம்ங்கிற மாதிரி இன்றைக்கி மாடர்னைஸ்டாக எவ்வளவோ விஷயங்கள் வந்து வந்திருக்கு. நிலக்கால் முன்னாடி நிலக்கால் மேலே விளக்கேற்றுறதோ இல்லை உள்ளே விளக்கேற்றுறதோ இல்லை வெளியில் விளக்கேற்றுறதோ அவரவர்கள் சௌரியம். ஆனால் நிலக்காலில் விளக்கேற்றுவது என்பது தெய்வ அனுகூலங்களை நாம் வந்து உள்ளே வாங்கிக்கிறதுக்கு தான். தேவர்கள் வந்து அங்கே குடியிருக்காங்க. ஸோ அந்த தேவர்களினுடைய இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு விளக்கேற்றி வைக்கும் பொழுது அந்த அருள் நமக்கு கிடைக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பெரியவர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிறவங்க யூடியூப்பில் வியூஸ் வரணும், இல்லை அவங்க வந்து ஐயோ சாஸ்திரத்தை அப்படியே கரைச்சி குடிச்சு அப்படியே சொல்லும்போது 10 பேர் அவங்க பின்னாடி வரணுங்கிறதுக்காகலாம் இன்றைக்கி எத்தனையோ பேர் என்னென்னவோ செஞ்சுட்டு தான் இருக்காங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பாரம்பரியத்தில் உங்கள் பெரியவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மட்டும் செய்யுங்க.
ரொம்ப சிறப்பு மேம். என்ன மிகப்பெரிய சந்தேகம் இந்த பதிவின் மூலமா தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
வணக்கம்.